உண்மையை சொல்ல போனோம்னா விஜய் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 5% மேல வாங்க மாட்டாருங்கிறது தான் தனிப்பட்ட என்னுடைய எண்ணமாகவும் கருத்தாகவுமே இருந்தது.
ஏன் இளைஞர்கள் செல்வாக்கு நிறைய இருக்குன்னு சொல்றாங்க?
இல்ல, பொதுவாக இளைஞர்கள் அவர் பின்னால போறாங்க, அதெல்லாம் கரெக்ட் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா பத்தியா திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேருடைய வாக்குகளை நீங்க கூட்டினாலே கிட்டத்தட்ட ஒரு 75% வந்துடும். அதுக்கு மேல மற்ற கட்சிகளுடைய பர்சன்டேஜ் எல்லாம் கழிச்சோம்னா கிட்டத்தட்ட இவ்வளவுதான் வரும்னு நான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு சில விஷயங்கள்லாம் நடந்தது. முக்கியமாக தமிழ்நாடு உளவுத்துறை ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அதுல விஜய்க்கு வந்து ஒரு டபுள் டிஜிட்ல வாக்குகள் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. அதுக்கப்புறமா தான் திமுகவே வந்து விஜய் வந்து ரொம்ப சீரியஸா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், விஜய் பத்தி கேட்கறாங்க உதயநிதி கிட்ட, அவர் நான் சினிமா செய்தியெல்லாம் படிக்கிறது இல்லைன்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்களெல்லாம் ஒரு ஜஸ்ட் லைக் that தான் அவங்க டீல் பண்ணாங்க. இந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகுதான் திமுக வந்து விஜய் வந்து ரொம்ப சீரியஸா பார்க்க ஆரம்பிச்சு தங்களுடைய காம்படிட்டராகவே அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, பல தனியார் கருத்து கணிப்பு அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சர்வே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு சர்வேலையுமே விஜய்க்கான வாக்கு சதவீதம்ங்கிறது ஒரு ஆச்சரியத்தக்க அளவுல வளர்ந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 20% மேல் 27% இவருக்கு வாக்குகள் கிடைக்கும்னு ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு கணிசமா வாக்குகள் வாங்குவார்.